வாங்கக்கா, சாரீஸ் பாக்குறீங்களா சுடிதார் பாக்குறீங்களா? சிஸ்டர், ஆடி கழிவு போட்டிருக்கீங்கல்ல? ஆமாக்கா, ஆடி கழிவு தான். இவங்களுக்கெல்லாம் சாரீஸ் காட்டுங்க. அப்புறம் எனக்கு வந்து டிசைனர் Dress எல்லாம் காட்டுங்க. என்ன சாந்தி, எங்களுக்கு மட்டும் சாரி, உனக்கு மட்டும் ஏதோ டிசைன் டிசைனா கேட்டுக்கிட்டு இருக்க? ஏக்கா, உங்கள மாதிரி எனக்கு என்ன வயசாக ஆயிட்டு, அதனாலதான் சுடிதாரு லெஹங்கா அதெல்லாம் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். ஆமா, அப்படியே என்னமோ ரொம்ப படிச்ச மாதிரி தான் தசு புசுன்னு பேசுவா. 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு, பேசுற பேச்ச பாரு. டிசைனர் Dress எல்லாம் எங்கம்மா இருக்கு? அக்கா அங்கதான் இருக்கு, போய் பாருங்க. Okay okay. ஏக்கா, நான் முதல்ல எனக்கு Dress எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு வரேன். அதுக்கு அப்புறமா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாரி செலக்ட் பண்ணலாம். சரி அம்மா போ. நீ எங்க போயிட்டு வரதுக்குள்ள அங்க ஆடி கழிவே முடிஞ்சிரும் போலுக்க. மரகதக்கா, you are very very naughty. ஏய் அம்மா, இங்கிலி பீஸ்ல தான் பொரிஞ்சு தள்ளுதா. அக்கா, ஆஃபர்ல சாரி எல்லாம் இருக்குக்கா. ஒரு சாரி வாங்கினா ஒரு சாரி ஃப்ரீ. சரிம்மா, அவ முதல்ல வரட்டும் Dress எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறமா சேலையை பாத்துக்கிடலாம். இல்லன்னா இதுக்கும் ஏதாவது தசு புசுன்னு பேசி தள்ளிடுவா. சரிங்கக்கா. நல்ல வேளை கனி கூட்டம் இல்ல, கூட்டமா இருந்ததுன்னா அவ்வளவுதான்.
ஆமாக்கா, நீங்க சொல்லுது சரிதான். கூட்டம் இல்லாம இருக்குதுதான் நல்லது. இல்லன்னா நம்ம கனியக்காவை எங்கேயாவது காண அடிச்சுக்கிட்டு தேடிக்கிட்டே தான் இருந்திருப்போம்.
ஆமா, நான் எத்தனையோ நேரம் காணாம போன மாதிரியும் நீ தான் தேடி பிடிச்ச மாதிரில பேசிக்கிட்டு இருக்க.
எக்கா, உங்க சிரிச்ச முகத்தோட இந்த முகம்தான் அப்படியே பளிச்சுன்னு அழகா இருக்குக்கா.
ஆமா ஆமா, எல்லாம் சொல்லுவ. உன்னோட வயசுல மூத்தவ, என்ன போய் நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கியே?
எக்கா, வயசுல மூத்தவனாலும் நம்ம அப்படியாக்கா பழகிருக்கோம்.
ஆமா ஆமா, இத ஒண்ணு மட்டும் சொல்லிரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ ஒருத்தி. எத்தடி என்ன இது? நாலு முடியல இப்படி வந்து நிக்கா. ஏன் சாந்தி, உனக்கு Dress எடுக்க போனா உன் பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு வந்திருக்க? ஏக்கா, என்னக்கா நீங்க இப்படி சொல்லுவீங்க? இது என் பிள்ளைகளுக்கு இல்ல, எனக்கு Dress தான். பாருங்க, அளவு எனக்கு தான் கரெக்டா இருக்கு. சிஸ்டர், நீயே சொல்லுமா, எனக்கு இந்த Dress நல்லா இருக்கு தானே? ஆமாக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்களாக்கா, ஒரு 2 நிமிஷம் முன்னாடி தான் பழகுச்சு. அந்த பிள்ளையே என் Dress ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுது. ஆனா நீங்க Dress நல்லா தான் இருக்கு, ஆனா உனக்கு இதெல்லாம் அவசியமா? ஆமா, சேலைய கட்டதுக்கு இல்லாம ஒரு பாவாடையும் சட்டையும் போட்டுட்டு வந்திருக்கா பாரு. ஏ கனியக்கா, நீங்க ஒண்ணும் இந்த பேச்ச பேசாதீங்க. நீங்க மட்டும் என்ன சேலையவா உடுத்திருக்கிய? அப்படியே படுதா மாதிரி ஒரு பெரிய நைட்டி தானே போட்டிருக்கிய.
என்னது படுதா மாதிரி நைட்டியா?
இவகிட்ட எனக்கு என்ன பேச்சு? இவ மீடியா உடுத்துதா இல்லனா ஃப்ராக்க உடுத்துதா? நம்ம தெருவுல போகும்போது நாய் துரத்தாம இருந்தா சரிதான். மரகதக்கா, உங்களுக்கு இந்த பாவாடை சட்டை பிடிக்கல தானே? ஒரு 2 நிமிஷம் இருங்க, நான் இன்னொரு Dress எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு வரேன். ஏய் அம்மா, இவளோட அலப்பற தாங்க முடியலையே. போச்சு போ. இவளுக்கெல்லாம் ஒரு துணி எடுப்பு, அதுவும் ஆடி கழிவுல. இவ கூட வந்திருக்கிறதுக்கு பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம். கனியக்கா, நீங்க என்ன பார்த்து பொறாமப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் வெரி வெரி பியூட்டிஃபுல்லா இருக்கேன். ஆமா ஆமா, பெரிய பியூட்டிஃபுல் பாத்துக்கிட்டு தானே இருக்கும். chinna ponnu, என் Dress பார்த்துட்டு நீ எதுவுமே சொல்லாம இருக்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பத்தி அந்த Dress. என் கலருக்கு மேட்சா பேபி பிங்க் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா எங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
chinna ponnu, நான் அடுத்த Dress மாத்திட்டு வரேன்.
ஏக்கா, முதல்ல சாரி எல்லாம் எடுத்துக்கிடுவோம்க்கா. இன்னும் சாயங்காலம் ஆயிட்டுனா கூட்டம் நிறைய வந்துரும். அப்புறம் டிசைன் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டோம்னா நமக்கு நல்ல சேலையெல்லாம் கிடைக்காது.
ஆமா சாந்தி, முதல்ல சேலையெல்லாம் எடுத்துக்கிடுவோம், அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச Dress-ஆ பார்த்து எடுத்துக்கலாம், சரியா? ஓகே, மரகதக்கா பேச்சுக்கு மறு பேச்சு இல்ல. சிஸ்டர், என்னமா பாத்துக்கிட்டே நிக்கிற? எங்களுக்கு பிடிச்ச சாரி எல்லாம் எடுத்து காட்டு. ஆ சரிக்கா. நான் அழகா இருந்தாலே கன்னியக்காவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க.
ஏக்கா, சாதாரண சாரி பாக்குறீங்களா இல்லனா பட்டு சாரி மாதிரி பாக்குறீங்களாக்கா?
ஏம்மா, நல்ல சேலையா எடுத்து காட்டுமோ, எந்த சேலையா இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ சரிங்கக்கா. ஏக்கா, அந்த சாரி நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஏ சாரில நிறைய கலர் கலராலாம் இருக்கு.
மரகதக்கா, உங்களுக்கு எனக்கு சின்ன பொண்ணுக்குலாம் அந்த சாரி நல்லா இருக்கும். ஆனா கனியக்காவுக்கு மட்டும் கொஞ்சம் டல்லா இருக்கும்னு நினைக்கேன். ஏடி சாந்தி, உன் வேலையை மட்டும் பாரு என்ன, நீ உனக்கு தேவையான சேலையை நீ எடுத்துக்க, எனக்கு ஒண்ணு நீ பார்த்து சொல்லாண்டா. அப்படி சொல்லாதீங்கக்கா, நாம அப்படியே பழகிருக்கோம். உங்களுக்கு எந்த Dress suit ஆகும்னு எனக்கு தாங்க தெரியும். இங்க பாரு, பேசாம வாயை மூடிட்டு இருந்துரு பாத்துக்க. ஏக்கா, இவகிட்ட சொல்லுங்களாக்கா, ஏங்க நீங்களும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கிய?
என்ன சொல்ல கனி?
ஏக்கா, தயவு செஞ்சு அவ வாயை மூடிட்டு நிக்க சொல்லுங்கக்கா. இல்லனா அவ என்ன பத்தி பேச சொல்லாதீங்க. அவ என்ன பத்தி பேசும் போதெல்லாம் எனக்கு எரிச்சலா வருது.
ஏ சாந்தி, கொஞ்சம் அமைதியா இரு. துணியெல்லாம் பார்த்து எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போவோம். பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துருவாங்கல்ல.
கன்னியாக்கோட ஃபேஸ் ரியாக்ஷன் தான் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ முதல்ல வாயை மூடிட்டு இரு.
ஏக்கா, இந்த சாரி அழகா இருக்குல்ல? நல்ல சிம்பிளா சூப்பரா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி இந்த சேலை ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு எந்த கலர்ல சாரியே கிடையாது பாத்துக்க.
ஏக்கா, அந்த சாரி பாதிக்கு பாதி விலைதான்க்கா.
அப்படியாமா?
ஆமாக்கா. ஏக்கா, ஒரு கல்யாண வீட்டுக்கு உடுத்திட்டு போனா கூட நல்லா இருக்கும் பாத்தியாலா?
ஆமா கனி, நம்ம உள்ளூர்ல ஏதாவது கல்யாண வீடுனா கூட இந்த சேலை உடுத்திட்டு போலாம் பத்தியா, சூப்பரா இருக்குல்ல.
ஏக்கா, பேசாம இதே மாதிரி சாரில ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிடுவோமா?
சரி கனி, எடுப்போம். இன்னும் வேற ஏதாவது சாரி இருக்கான்னு பாப்போமே.
ஆ சரிக்கா. சின்ன பொண்ணு, நானே எல்லா சாரியும் கட்டி பார்த்துட்டு இருக்கேன், நீயும் வா. உனக்கும் சாரி எல்லாம் அழகா இருக்கான்னு பாக்காண்டமா.
ஏப்பா, நாலு முடி செட்டு சேர்க்காம விடாது போலுக்க.
<laughs> ஏ சின்ன பொண்ணு, சூப்பரா இருக்கு அந்த சாரி.
வாவ் சின்ன பொண்ணு சூப்பரா இருக்கு இந்த சாரில. அப்படியே என்ன மாதிரியே அழகு தேவதையா இருக்க. என்னத்த பெருமைப்படுத்தினாலும் இவளையும் சேர்த்தே தான் சொல்லுவா.
கீதாக்கா, நீங்க கொடுத்துருக்க சாரியும் ரொம்ப அழகா இருக்குக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நான் உடுத்திருக்க சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நீ கொஞ்சம் ஸ்பெஷலா தான் இருக்க. மரகதக்கா, நான் இப்பவே சொல்லிட்டேன், நிச்சயதார்த்தம் கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம ஒரே மாதிரி தான் சாரி உடுத்தணும், சரியாக்கா?
சரிம்மா தாயே, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரே கலர்ல ஒரே டிசைன்லயே சாரி உடுத்தலாம்.
ஏக்கா, சின்ன பொண்ணு உடுத்திருக்க பட்டு செம சூப்பரா இருக்கு பாத்தியாடா? சின்ன பொண்ணு பொண்ணு பார்க்க வரும்போது இந்த சாரியை கட்டியிருந்தான்னு வச்சுக்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்த உடனே பொண்ணு ஓகேன்னு சொல்லிடுவாங்க பாத்தியாக்கா? ஆமா சாந்தி, இப்பதான் உருப்படியா ஒரு வார்த்தை பேசியிருக்க. ஏக்கா, பொண்ணு பார்க்க வரும்போது வேணா நம்ம வேற வேற சாரி கட்டிக்கலாம். ஆனா நிச்சயம்பலம் கல்யாணம் எல்லாத்துக்குமே நம்ம எல்லாரும் ஒரே சாரி தாங்க கட்டணும்.
ஏம்மா, அதத்தான் ஏற்கனவே சொல்லிட்டியே. இப்ப ஆடி கழிவுலயே நம்ம எல்லாருக்கும் நல்ல சாரியா பார்த்து ஒரே மாதிரி எடுத்துக்கிடலாம்.
சின்ன பொண்ணு, என்ன இப்படி முடிச்சுக்கிட்டு நிக்க? எங்க எல்லாருக்கும் மட்டும்தான் ஒரே மாதிரி சாரி, ஆனா உனக்கு மட்டும் டிஃபரண்ட். ஏன்னா கல்யாண பொண்ணு யாருன்னு தெரியணும் பாத்தியா?
ஏக்கா, என்னக்கா பேசுதிய?
சின்ன பொண்ணு இன்னும் பொண்ணே பார்க்க வரல, அதுக்குள்ள வெக்கப்படாத.
ஏக்கா, நான் ஒண்ணும் வெக்கப்படல. இப்ப என்னதுக்கு நீங்க கல்யாண பேச்ச எடுக்கிய?
என்ன சின்ன பொண்ணு, நேரம் காலம்லாம் கூடி வரும்போது கல்யாண பேச்ச தன்னால எடுத்துற வேண்டியதுதானே? ஏக்கா, சாந்தி வாயி சும்மா கிடக்காத. சின்ன பொண்ணுகிட்ட இப்பவே சொல்லிடுவா போலுக்க.
என்ன கனி சொல்லுதா?
சின்ன பொண்ணுகிட்ட கல்யாணத்தை பத்தி பொறுமையா பேசலாம்னு தான் நாங்க கடைக்கு கூட்டிட்டு வந்தோம். இப்ப இவ என்னடானா இப்பவே ஆரம்பிச்சிருவா போலுக்க. அட ஆமா, இவ ஒருத்தி.
ஏ சாந்தி, முதல்ல சேலை எடுப்போம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பத்தி பேசிக்கிடலாம்.
என்னக்கா?
இப்பவுமே நீ சின்ன பொண்ணுகிட்ட எதையும் பேசாத, அவள்கிட்ட கொஞ்சம் பொறுமையா தான் எடுத்து பேசணும்.
ஏக்கா, பொறுமையான எப்ப பேசுவியா? கடையெல்லாம் மூடுனதுக்கு அப்புறமா.
ஏ கொஞ்சம் பேசாம இருன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
எக்கா, சின்ன பொண்ணுகிட்ட பேச வேண்டியது என்னோட கடமைக்கா, அதை தானே பேசிட்டு இருக்கேன். இவா ஒருத்தி கிடக்க மாட்டா. மரகதக்கா எப்படியாவது பேசி சம்மதிக்க வச்சிடலாம்னு ஒரு நினைப்புல இருக்காவோ. இவ சம்மதிக்க விட மாட்டா போலுக்க.
மரகதக்கா, சாந்தி அக்கா என்னக்கா சொல்லிட்டு இருக்காவோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, நீங்க முதல்ல சாரி செலக்ட் பண்ணுங்க.
எக்கா, எதுக்கு இப்படி பொய் சொல்லுவீங்க? டப்புனு போட்டு உடைச்சிட வேண்டியதுதானே சின்ன பொண்ணுக்கு கல்யாணம்னு. கூறு கெட்டவா, வாய வச்சுட்டு சும்மா கிடக்க மாட்டா. சின்ன பொண்ணு, இந்த பட்டு சாரியை பொண்ணு பக்கம் வரும்போது கட்டிக்க. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு புடவை மாப்பிள்ளை வீட்ல இருந்து தான் எடுத்துட்டு வருவாங்க. நிச்சயமத்துக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து பட்டு சாரி தரதுக்கு முன்னாடி வேற ஒரு பட்டு சாரி கட்டுவேல, அதுக்கு வேணா புதுசா இன்னொன்னு எடுத்துக்கிடலாம்.
எக்கா,
என்ன சின்ன பொண்ணு, வேற சாரி பார்க்கணுமா? இது உனக்கு பிடிக்கலையா? ஐயோ, எல்லாத்தையும் மொத்தமா போட்டு உடைச்சிட்டா. ஏக்கா, நான் உடுத்திருக்க சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குல, அப்ப இதே மாதிரி நம்ம மூணு பேருக்கும் செட்டா வாங்கிக்கிடலாமாக்கா? வாரியல வாங்கு. சிஸ்டர், ஆடி கழிவுல செட் சாரி கிடைக்குமாமா? இருக்குக்கா. இப்ப நான் உடுத்திருக்க மாதிரியே சாரி அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துருமா? சரிங்கக்கா. அக்கா, அந்த வளர்ந்த அக்காவுக்கு இந்த மாதிரி சாரி வேண்டாமா? சிஸ்டர், அவங்க தான் கல்யாண பொண்ணு, அவங்க டிஃபரெண்டான சாரி கட்டணும். இப்ப அவங்க கட்டிருக்காங்கல்ல ரோஸ் கலர் சாரி, அந்த பட்டு சாரியை நாங்க வாங்கிக்கிடுதோம். மொத்தமா 4 சாரிக்கு சேர்த்து பில் பண்ணிருமா? சரிங்கக்கா. இன்னும் வேற ஏதாவது சாரி பாக்குறீங்களா? ஏக்கா, சின்ன பொண்ணு ஒரு சைஸா முழிச்சுக்கிட்டு நிக்கா, அவகிட்ட போய் நீ பேசு.
சரி கனி, நீ என் கூட வாயா.
சரிங்கக்கா.
சின்ன பொண்ணு.
என்னக்கா இந்த சாந்தி அக்கா என்ன இல்லாம பேசிக்கிட்டு இருக்காவோ? என் கல்யாண பேச்சை எடுக்க கூடாதுன்னு எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவங்க என்னடா இவங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காவோ? கல்யாணம் நிச்சயதார்த்தம் பொண்ணு பாக்குறதுன்னு எத்தனையோ நேரம் சொல்லியிருக்கேன், இதை பத்தி எல்லாம் பேசாதீங்கன்னு.
ஏ சின்ன பொண்ணு,
திமிரு பிடிச்சவ அலங்காரி நிக்கா பாரா. சின்ன பொண்ணு,
என்ன சின்ன பொண்ணு இப்படி அழுதுகிட்டு நிக்க?
சின்ன பொண்ணு அழாம இரு, இது ஒண்ணு வீடு இல்ல கடையாக்கும். பாக்கப்பட்டவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன்க்கா என் கல்யாண பேச்சே எடுக்காண்டாம்னு. ஆடி கழிவுல சாரி எடுக்கலாம்னு எவ்வளவு ஜாலியா ஆபீஸ்ல இருந்து லீவ் போட்டுட்டு வந்தேன் தெரியுமா? ஆனா சாந்தி அக்கா வந்ததுல இருந்து என் கல்யாணத்தை பத்தி எதுங்க பேசிக்கிட்டு இருக்காவோ?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இதுக்கெல்லாம் வருத்தப்படணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. எப்படியா இருந்தாலும் அந்த கல்யாண வயசு வந்தா அந்த பேச்செல்லாம் எடுக்க தான் செய்வாங்க.
எனக்கு தான் கல்யாணமே வேண்டாம், எனக்கு பிடிக்கலன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கோம்லக்கா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ அதை பத்திலாம் ஒண்ணும் யோசிக்காத.
சின்ன பொண்ணு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிதான் அங்க கடைக்கே ஒண்ணு வர சொன்ன பாத்துக்க.
என்னக்கா சொல்லுதிய?
இங்க பாரு சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு தான் நாங்க நினைப்போம்.
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு நல்லது நடந்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே.
நேத்துக்கு எங்க வீட்டுக்காரரு சின்ராஸ் தம்பிட்ட போய் பேசினார் பாத்துக்க. சின்ராஸ் தம்பி கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டாரு சின்ன பொண்ணு.
அவர் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னா அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுனக்கா? எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிய?
இங்க பாரு சின்ன பொண்ணு, உன் மனசுல என்ன இருக்குன்னு எங்களாலையும் புரிஞ்சுவிட முடியும். உனக்கும் சின்ராஸ் தம்பிய பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும்.
என்னக்கா இப்படி சொல்லுதிய?
ஆமா சின்ன பொண்ணு, சின்ராஸ் தம்பியா உனக்கும் பிடிக்கும் தானே, எங்களுக்கு தெரியும். அன்னைக்கு இந்த தம்பி எங்க வீட்டுக்கு வரும்போதே உன் முகத்தையும் நாங்க பார்த்தோம்.
அந்த தம்பி சவுண்ட கேட்ட உடனே என்ன சந்தோஷமா இருந்த தெரியுமா?
ஏக்கா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல.
இங்க பாரு சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் இல்ல அப்படியெல்லாம் எங்களை ஏமாத்தாத. நீ அந்த தம்பிய மனசுல வச்சுக்கிட்டு தான் உங்க அப்பா பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கிக்கிட்டு இருக்கா.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த தம்பியும் ஒன்னதான் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட எனக்கு கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு.
அந்த தம்பி கிட்ட எல்லாம் பேசியாச்சு, அப்புறம் உங்க மாமியார்கிட்டயும் பேசியாச்சு.
என்னக்கா சொல்லுதிய? மாமியாரா?
அம்மா, செம்பகாக்கா இருக்காவல்ல, செம்பகாக்கா, அவங்க தானே உன் மாமியாரு.
வருங்கால மாமியாரு.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாரும் உங்க அப்பாவை தான் போட்டு ஏசுவாங்க. பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்காம அவளை வேலைக்கு அனுப்பி சம்பாத்தியத்தை வாங்கி தின்னுகிட்டு இருக்கிறான்னு எல்லாரும் உங்க அப்பாவை போட்டு தான் ஏசிக்கிட்டு இருப்பாங்க. உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க சின்ன தம்பிக்கிட்ட பேசியிருக்கோம்.
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு என்ன ஞாபகம் வருது?
ஏக்கா, அன்னைக்கு வேற அவங்க கிட்ட தெருவுல வச்சு.
யாரு உங்க மாமியார் கிட்ட தானே? ரெண்டு பேரும் என்னமெல்லாம் பேச்சு பேசுனியே.
ஏக்கா, என்னாலலாம் அந்த கிழவிய மாமியாரா ஏத்துக்கவே முடியாது.
சின்ன பொண்ணு, யார் வீட்டுலதான் மாமியார் மருமக பிரச்சனை இல்லாம இருக்கு? என்ன பாரு, எனக்கும் எங்க மாமியாருக்கும் பிரச்சனை தான், அதுக்குன்னு வாழாம இருக்க முடியுமா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிரும். அது நீ சமாளிக்க மாட்டியா உங்க மாமியார?
ஏக்கா, நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, கடைசியில மாமியார் மருமகள் எவ்வளவு ஒத்துமையா இருக்க போறவன்னு மட்டும் பாரு.
அவ ஒத்துமையா இருந்தா நமக்கு சந்தோஷம் தானே.
நாம அவரை மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தத இந்த அக்கா மாதிரிலாம் கண்டுபிடிச்சிட்டாங்களே.
என்ன சின்ன பொண்ணு, அந்த பக்கமா திரும்பி நின்னு சிரிக்க தானே செய்த?
சின்ன பொண்ணு அப்படியே வெக்கம் வருதா, கல்யாண கலை முகத்துல தாண்டவம் ஆடுதா சாந்தி சொன்ன மாதிரி.
ஏக்கா போங்கக்கா.
சாந்தி உன்னை கல்யாண பொண்ணுன்னு சொன்ன உடனே எவ்வளவு கோவப்பட்டுட்டு வந்த, இங்க வந்து நின்னுகிட்டு அழுதுகிட்டு நின்ன. இப்ப சின்ராஸ் தம்பி தான் மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனே முகத்துல அப்படியே ஒரு பொலிவு தெரியுதே.
நம்ம மனசுல நினைச்சவரை கல்யாணம் பண்ண போறோங்கிற சந்தோஷம் தான்.
அக்கா, ஆனா நாம தான்க்கா இவ்வளவு நாளா ஏமாந்துருக்கோம். சின்ன பொண்ணும் சரிதான், சின்ராஸ் தம்பியும் சரிதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிடாமலேயே மனசுல நினைச்சு வச்சிருந்திருக்காவல.
ஆமா கனி, சின்ராசு சின்ன பொண்ணு பேர் பொருத்தமே அமோகமாலாம் இருக்கு.
இவ்வளவு நாளா நாம புரிஞ்சுக்கிடாமலாக்கா இருந்துட்டோம்.
சரி, இப்பதான் சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டாள்ல.
ஏக்கா, நான் இன்னும் எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையே.
அப்ப கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லையா? சரி, அப்ப நான் சின்ராசு தம்பிட்ட சொல்லிக்கிடுவேன். அவரு வேற எங்கேயாவது பொண்ணு பாப்பார்ல.
ஏக்கா.
ஏய் அப்பா, சின்ன பொண்ணு முகத்துல என்ன வெக்கம்.
செம்பவம் பாட்டியும் சின்ன பொண்ணும் மாமியார் மருமகள் ஆகுவாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல கனி.
அந்த செம்பவம் பாட்டிக்கு சின்ன பொண்ணுதான் சரி.
ஏக்கா, இதுதான் என் மவ வீடா? உனக்கு நல்லா தெரியும்ல? ஆமா செம்பவம், இதுதான் உன் மவ வீடு. முந்தானத்துக்கு சந்தைக்கு போகும்போது பாத்தமத்துக்க உன் மவன் வண்டி வாசல்ல நின்னுச்சுல. அப்படியாக்கா? அப்படின்னா சரிதான். என்ன சரின்னு சொல்லிட்டு கிடக்க, உன் மருமகளை கூப்பிடு. மருமக வீட்டுல இருப்பாளா என்னன்னு தெரியலையே. ஏ, வீடு கதவு திறந்து கிடக்கு, அப்ப வீட்டுல தானே இருப்பா. உன் மருமகளை கூப்பிடு. ஆ சரிக்கா. மருமவளா? என்னது மருமகளையா? யார் அது? எம்மாடி மருமவளா? உங்களுக்கு யார் வர சொன்னது?